வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். நேயர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய அரசியல் புயல் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு மீட்டிங்ல அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அவர் சந்திக்கும் மாதிரி இருக்குது, வம்பு வழக்குகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இதற்கும் அவருடைய ஜாதகத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா அல்லது சூழ்நிலைகள் அப்படி அமைகிறதா? ஏன் இந்த அரசியல் மாதிரியான விஷயங்களை தொடும் பொழுதெல்லாம் விஜய்க்கு ஒரு ப்ராப்ளமே வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இதற்கும் அவருடைய ஜாதகத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே விஜயனுடைய ஜனநாயகம் படத்துல இருந்து அது எப்போ ரிலீஸ் ஆகும், எப்போ முடங்கும் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். விஜய் அரசியல் பயணத்திற்கு முன்னாடி விஜய் அரசியல் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஜாதக விமர்சனங்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எதனால விஜய்க்கு இவ்வளவு பெரிய சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயை கைட் பண்ணக்கூடியவர்கள், அதாவது ஒரு விஷயத்தை நம்பக்கூடாது, நம்புனா அந்த விஷயத்தை வந்து அதன் வழியிலேயே போகணும். அஸ்ட்ராலஜியை நம்பினால் அந்த அஸ்ட்ராலஜி ஜாதகம் என்பது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு கணக்கு தான். அப்போ அதனுடைய அடிப்படையில நம்ம பயணிக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலுமே அதை கடைபிடிக்கணும். உதாரணத்திற்கு போன எபிசோட்லேயே நான் சொல்லியிருந்தேன், விசில் சின்னம் வெளியிட்ட நேரம், விசில் சின்னத்தினுடைய தன்மை, இதையெல்லாம் பற்றி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இவர் மீட்டிங் செய்யக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவறுதலாக டேட்டு குறித்து கொடுத்துருக்குறாங்க. அதனால அவருக்கு அதுலலாம் சில இடையூறுகள் வருது. இப்போ நேற்று நம்ம மீட்டிங்ல பிரச்சனை நடந்துச்சு பார்த்தீங்களா சேலத்துல. நேற்று பார்த்தீங்கன்னா 13/2/2026 தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். இந்த தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் வந்து அவருக்கு விஜய் அவர்கள் வந்து கடக ராசி பூசம் நட்சத்திரம். நேத்து உள்ள நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், விஜய் கடக ராசி பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்திற்கு இந்த மூலம் நட்சத்திரம் எதிராக செயல்படும். அப்போ அந்த நாட்கள்ல மீட்டிங் வைக்கும் பொழுது அங்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் கண்டிப்பா நடக்கும். அதை ஆர்கனைஸ் பண்றவங்க தலையிலையோ ஏதாவது அதுவும் ஒரு கேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அப்போ இந்த மாதிரியான நுணுக்கமான விஷயங்களெல்லாம் கவனிச்சு தான் அவருக்கு அந்த ஏற்பாடுகளை பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கோட்டை விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையில் குரு புத்தி. இந்த குரு அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சூரியன் அவருடைய சுய ஜாதகத்தில் சூரியன் 10ஆம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரியன் தான் அரசியல் கிரகம். அது திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது. அந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் இந்த குரு புத்தியான புரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ஒத்து வராது.
அதுவும் எதிர் நட்சத்திரம். அப்போ அட்லீஸ்ட் அது வந்து புத்தியா இருக்கு, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இவங்களுக்கு உகந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய படம் ரிலீஸ் டேட்டையோ, அவருடைய மீட்டிங்கையோ, அவர் அரசியல் எந்த நாள்ல பேசணுங்கிற ஒரு விஷயத்தையோ அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா விஜய் அவர்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். இப்ப நேற்று மீட்டிங் பேசின அளவுக்கு கடைசியில ஒரு கருப்பு புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு திஷ்டி மாதிரி நேற்று ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாரு மீட்டிங்ல. அதை பத்தி தான் அதிகமா பேசுறாங்க. அப்போ சில நெகட்டிவ் எனர்ஜியை எப்பொழுதுமே சம்பாதிக்கிறது, சில பேருடைய சாபங்கள், அதாவது அறிஞ்சும் அறியாமும் சில மக்கள் என்ன சொல்லுவாங்க, விஜய் மீட்டிங் போனாலே பிரச்சனை ஆயிரம் ஐயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தயவு செஞ்சு விஜயை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான நுணுக்கமான சில டிப்ஸ் இருக்குது ஜாதகத்துல. என்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ணி பேசணும், என்ன தேதியில நம்ம மீட்டிங் வைக்கணும், எப்போ அரசியல் பேசணும், எப்போ பொது ஜனங்களோட கலந்து பேசணும், இதெல்லாம் எப்படி நம்ம ஜாதகத்துக்கு ஒத்து வரும். அப்ப நம்ம நட்சத்திரம் வேலை செய்யுது பார்த்தீங்க இல்லையா, அந்த பூசத்துக்கும் மூலத்துக்கும் ஒத்து வரலங்கிறது நேற்று தெரிஞ்சு போச்சு பாருங்க. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், ஜனநாயகம் டேட் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி நான் பேட்டி கொடுத்துருக்கேன். என்னுடைய பழைய பேட்டி எடுத்து பாருங்க. ஜனநாயகம் இந்த 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஜனநாயகம் வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு பிறகு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். எல்லாமே நம்ம ஆரம்பத்துல இருந்து என்னோட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை கைட் பண்ற விதமாகவே என்னோட வீடியோஸ் இருக்கும். அதை கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகவே விஜய் அவர்கள் இதில் கவனம் செலுத்துவது சிறப்பு. அப்ப அப்படி கவனம் செலுத்தி போனாதான் அடுத்தடுத்த விஷயங்கள்ல பயணிக்க முடியும். அடுத்து இந்த விஜய் அவர்களுடைய அரசியல் பயணங்கள் எப்படி இருக்கணும், எப்படி போனா நன்மை தரும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு ஜாதக ரீதியாவே இருக்கு. இதையெல்லாம் பொது விஷயங்கள்லாம் நம்ம பகிர்ந்து சொல்ல முடியாது, சில தனிப்பட்ட முறைகள்ல தான் சொல்ல முடியும். ஆகவே இனி நடத்தக்கூடிய மீட்டிங்ஸு, இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள், கவனம் செலுத்துங்கள். டிவிகே தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் விஜய்க்காக ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இது டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்களுக்கும் நான் இதை தெரியப்படுத்திக்கிறேன். அதனால இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் பக்கவா நாள் நட்சத்திரங்கள் பார்த்து பூஜை புனஸ்காரம் முக்கியம். இங்க என்னதான் என்ன மதம் வேற ஏதாவது இருந்துட்டு போங்க, ஆனா அது ஒரு இடத்துல வந்து லட்சக்கணக்கான பேர் கூடும்போது அங்க ஒரு வைப்பு ஏற்படும், ஒரு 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 விதமான அதிர்வு அலைகள் ஏற்படும். அந்த அதிர்வு அலைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை முதல்ல எடுக்கிறதுக்கான பூஜை புனஸ்காரங்களை செய்து விட்டுத்தான் நீங்க அது அடுத்தது ஆரம்பிக்கணும். என்னதான் இருந்தாலும் கடகராசிக்கு 2ல கேது. இப்ப 2ல கேதுங்கும் போது தேவையில்லாத சட்ட சிக்கல்களை கொண்டு வந்துகிட்டே இருப்பார். விஜய் அவர்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரனோடு கேது. அப்போ ஏதாவது ஒரு விதத்துல அந்த கேதுனால கேஸு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு. கன்னி லக்கணத்துக்கு 6ல குரு, அந்த குரு புத்தி நடக்குது. குருனா எதிரி ஸ்தானம், நம்பிக்கை துரோகம், துரோகிகள், எதிரிகள், ருணஸ்தானம். ஏதோ ஒரு வேதனை மனசை ரணப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தையாவது கவனிச்சிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனவேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஒவ்வொரு இழப்புகளை சந்திக்கும் போது பொதுமக்களுக்கு அது ஒரு அச்சுறுத்தலாக ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.